வணக்கம். மரணத்தை கண்டு பயப்படாமல் இருக்க எமனை உங்கள் நண்பனாக ஆக்கிக் கொள்ளுங்கள். தினமும் திரிகடுகம் திரிபலா எடுத்துக்கொள்ளுங்கள். யமன் உங்களுக்கு நண்பன். சங்ககாலம் முதற்கொண்டே நம் தமிழர்கள் சித்த மருத்துவத்தில் சிறந்து விளங்கியுள்ளனர். இவர்கள் கண்டுபிடித்த மும்மருந்து மற்றும் முப்பலை என்ற இரண்டு மருந்துகள் ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் தின்று வர அவனுக்கு எவ்வித நோய்களும் அண்டாது. மேற்சொன்ன மும்மருந்து என்பது திரிபலா சூரணமாகும். இந்த திரிபலா சூரணத்தில் மூன்று மூலிகை மருந்துகள் உள்ளது. கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் ஆகிய மூன்றும் உள்ளது. இந்த திரிபலா சூரணத்தில் மூன்று மருந்துகளும் இடித்து சலித்து பொடியாக்கி கலந்திருக்கும். திரிபலாவின் நன்மைகள். திரிபலாவில் கலந்துள்ள நெல்லிக்காய் பொடியானது இளமையை தக்க வைத்து கொள்ள உதவுகின்றது. நரைமுடி, பித்தம், முடி கொட்டுதல், சருமம் சுருக்கமடைதல், முதிர்ந்த தோல் போன்றவைகள் ஏற்படாமல் இந்த நெல்லிக்காய் பொடி உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்க வல்லது. மலச்சிக்கலை போக்க கடுக்காய் பொடி உதவுகிறது. தாண்டிக்காய் வயிற்றில் உள்ள பூச்சிகள் புழுக்களை அழிக்கின்றது. திரிபலா இரத்தத்தை சுத்தம் செய்கின்றது. புண்கள் மற்றும் கொப்புளங்கள் வராது. உடல் சூட்டை சரி செய்து விடுகின்றது. செரிமானம், அஜீரணம் முதற்கொண்டு அனைத்தையும் சரி செய்து விடுகின்றது. திரிகடுகத்தின் நன்மைகள். திரிகடுகம் பெயரே மூன்று கடுகத்தை உள்ளடக்கியது. முப்பலை என்று இதற்கு பெயர். திரிகடுகத்தில் சுக்கு, மிளகு, திப்பலி என்ற மூலிகைகள் உள்ளது. இந்த மூலிகை மிகவும் பயன் தரக்கூடியது. திரிகடுகத்தை சாப்பிட அனைத்து நோய்களும் ஓடிவிடும். திரிகடுகத்தில் உள்ள மிளகு வாயு பிரச்சனைகள், கபம் போன்றவற்றை நீக்க வல்லது. சுக்கு வாயு தொல்லை, இருமல், செரிமான பிரச்சனைகள் போன்றவற்றை நீக்குகின்றது. திப்பிலி ஆண்மையை, அழகை, வடிவத்தை தரக்கூடியது. திப்பிலி உடலுக்கு வலிமையும் வளத்தையும் தரும். திப்பில் ஒரு வெப்பப்பொருள். உடல் வெப்பத்தை சமன் செய்து ஆஸ்மா நோயை விரட்டும். தொடர்ந்து திரிபலா சாப்பிட்டு வர உடலில் இதய, ஆஸ்துமா, சிறுநீரக நோய்கள் அறவே வராது. நீண்ட நாட்கள் வாழ திரிபலா ஒரு முக்கிய மருந்து. சாப்பிடும் முறை: காலையில் பல் துலக்கிவிட்டு அல்லது வாய் நன்றாக கொப்பளித்துவிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டு தண்ணீர் குடித்து விட வேண்டும். தவறாமல் வெறும் வயிற்றில் இதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தால் தினமும் 2 நெல்லிக்கனியை சாப்பிட்டதற்கு சமம்.
திரிபலாவையும் திரிகடுகத்தையும் ஒன்றாக சாப்பிட வேண்டாம். இரண்டும் வேறு வேறு வேளைகளில் சாப்பிடலாம். காலையில் திரிபலா என்றால் இரவில் உறங்குவதற்கு முன் பால் அல்லது தண்ணீருடன் ஒரு ஸ்பூன் திரிகடுகத்தை பொடியாக சாப்பிட வேண்டும். வளமுடன் வாழ இந்த உணவுகள் மிக முக்கியமானது. நோய் வந்தவுடன் ஆயிரங்களாகவும் லட்சங்களாகவும் மருத்துவமனையில் செலவழிக்காமல் திரிபலாவையும் திரிகடுகத்தையும் தம் குடும்பத்தோடு மருந்தை உணவாக உட்கொள்ள வேண்டும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.